வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதியை பெறுவது சாத்தியமற்றது, உண்மையை அரசு ஏற்க வேண்டும் என்கிறார் சாலிய பீரிஸ். மன்னாரில் காணிகளை மீண்டும் வழங்க திட்டம், Sri Lanka எரிசக்தி அமைச்சர் தெரிவிப்பு. சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் ஊழல், பெரும்பாலான கைதிகள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விவகாரம், உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பு. நாகாலாந்து மாநில ஆளுநர் உயிரிழப்பு, அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல். அமெரிக்க ரஷ்ய நாட்டு தலைவர்கள் சந்திப்பு, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் நடவடிக்கை.
இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை அரசும் அரசு சாராத சகல தரப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும், இந்த விவகாரத்திற்கு சர்வதேசத்தின் ஊடாக நீதியை பெற்றுக்கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும் என சாலிய பீரிஸ் வலியுறுத்தியுள்ளார்.
2018ஆம் ஆண்டு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் 2 வருட காலம் அதன் தவிசாளராக பணியாற்றினேன் என்றும் அவ்வேளையில் அலுவலகத்துக்கு 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அவசியமான வளங்கள் மற்றும் வசதிகள் இல்லாமலும் தீர்வு காண வேண்டும் என்ற உண்மையான அரசியல் தன்முனைப்பின்றியும் எதனையும் செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் நீதி அமைச்சின் கீழ் இயங்குகிறது எனவும் அவ்வாறு இருக்கையில் அந்த அலுவலகத்தினால் சுதந்திரமாக செயற்பட முடியாது என சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உரியவாறு இயங்குவதற்கு அதற்குரிய சுதந்திரமும் வளங்களும் வழங்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல வட கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு அரசினால் ஸ்தாபிக்கப்பட்ட காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் மீது சற்றும் நம்பிக்கை இருக்கவில்லை எனவும் அவர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு நிலவிய போதிலும் எம்மால் இயலுமான அளவுக்கு நாம் பல்வேறு விடயங்களை செய்தோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்விவகாரத்துக்கு சர்வதேசத்தின் ஊடாக நீதியை பெற்றுக்கொள்வதென்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும் எனவும் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும் எனவும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் மற்றும் பூநகரியில் உள்ள 2 காற்றாலை மின் திட்டங்களில் இருந்து இந்தியாவின் அதானி நிறுவனம் விலகிய நிலையில் சர்வதேச விலைமனு கோரல் மூலம் வேலை திட்டங்களுக்காக அந்த காணிகளை மீண்டும் வழங்க திட்டமிட்டுள்ளதாக Sri Lanka எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் 250 மெகாவாட் மற்றும் பூநகரியில் 234 மெகாவாட் திட்டங்களுக்கு அதானி நிறுவனத்திற்கு காணிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. தற்போது அந்த காணிகளை வேறொரு நிறுவனத்திற்கு வழங்க முடியும் என்றும் பொருத்தமான விலையில் விலைமனுவை சமர்ப்பிக்கும் நிறுவனத்திற்கு அவை ஒதுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். மன்னார் தீவில் இந்த திட்டத்துக்கு உள்ளூர் மக்களின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் பூநகரி திட்டம் தொடர்பாக பரிமாற்ற சிக்கல் இருப்பதாகவும் Sri Lanka எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் ஊழல் மற்றும் முறைகேடுகளை ஒழித்தல், அனைத்து கைதிகளுக்கும் சிகிச்சை பெறுவதற்கான வசதிகளை வழங்குவது குறித்து சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் குழுவின் தலைவர் சட்டத்தரணி சேனக பெரேரா ஊடாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஊழல் வைத்தியர்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்டவிரோத நடவடிக்கைகள் பெரும்பாலான கைதிகள் நோய்வாய்ப்படும் போது அவர்களுக்கு பெனடோல் மாத்திரை அல்லது தூக்க மாத்திரைகளை வழங்கப்படுகிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சிறைச்சாலைகளில் உள்ள மொத்த கைதிகளின் எண்ணிக்கை 34,000க்கும் அதிகமாக உள்ளது. அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளில் முக்கிய பிரச்சினை போதுமான மருத்துவ சிகிச்சை இல்லாமை. தற்போதுள்ள மருத்துவ சிகிச்சை வழங்கலில் உள்ள முறைகேடுகள் காரணமாக அனைத்து கைதிகளும் சிகிச்சை பெறும் வாய்ப்பை இழந்துள்ளதாக இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் அரசியலமைப்பின் பிரிவு 12(1) அனைத்து குடிமக்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என கூறுகிறது. சிறைச்சாலைகள் கட்டளை சட்டம் அனைத்து கைதிகளும் எந்த பாகுபாடும் இல்லாமல் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்ட அடிப்படை இருந்த போதிலும் பெரும்பாலும் அரசியல் அல்லது நிதி அதிகாரம் உள்ளவர்கள் மட்டுமே சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற முடிவதாக சட்டத்தரணி சேனக பெரேரா அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எமக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதி சிறையில் அடைக்கப்பட்டதிலிருந்து பல ஆண்டுகளாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட உடனேயே சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அவர்கள் நோய்வாய்ப்படாவிட்டாலும் அவர்கள் அனைவரையும் வைத்தியசாலையில் அனுமதிக்க வைப்பது அங்குள்ள வைத்தியர்கள்தான். பாரபட்சமின்றியும் மருத்துவ நெறிமுறைகளின்படியும் தங்கள் தொழிலை செய்வதாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டு பணியில் சேரும் இந்த வைத்தியர்கள் கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ளனர். தவறான மருத்துவ சான்றிதழ்களை வழங்கியதற்காக அவர்களில் சிலர் மீது நீதிமன்ற நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டத்தரணி சேனக பெரேரா தெரிவித்துள்ளார்.
Sri Lanka காவல்துறை அதிகாரிகளின் தவறான நடத்தைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட தொலைபேசி இலக்கத்திற்கு ஒரே நாளில் 300க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. புதிய காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் குறித்த தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பொதுமக்கள் முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்காக காவல்துறை அதிபராக பதவியேற்றவுடன் குறித்த தொலைபேசி இலக்கம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. காவல்துறை அதிகாரிகளின் தவறான நடத்தைகள் குறித்து கவலைப்பட்டால் அல்லது அவர்கள் பொதுமக்களுக்கு சரியான சேவையை வழங்கவில்லை என்றால் பொதுமக்கள் குறித்த தொலைபேசி எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் தகவல் வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அறிமுகப்படுத்தப்பட்ட தொலைபேசி இலக்கத்திற்கு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை புதிய காவல்துறை அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். புதிய காவல்துறை அதிபருக்கு ஜனாதிபதி தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு ஜனாதிபதிக்கு அவர் நினைவு பரிசொன்றையும் வழங்கினார்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் பேரழிவுக்கு $1 பில்லியன் செலுத்த வேண்டும் என்ற இலங்கை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை கப்பல் நிறுவனமான எக்ஸ்பிரஸ் ஃபீட்ஸ் கடுமையாக ஆட்சேபித்துள்ளது. இந்த தீர்ப்பு நியாயமற்றது எனவும் உலகளாவிய கப்பல் போக்குவரத்துக்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. எனவே சுற்றுச்சூழலுக்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் உதவும் நியாயமான முடிவுகளை வழங்குமாறு கப்பல் நிறுவனம் கோரி வருகிறது.
கப்பல் கேப்டனையும் உள்ளூர் முகவர்களையும் தங்களின் விசாரணைகள் முடிவதற்கு முன்பே நீதிமன்றம் தண்டித்ததாக நிறுவனம் கூறுகிறது. கேப்டன் 4 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையில் சிக்கி தவித்து வருகிறார் எனவும் அவர் வீடு திரும்பவோ அல்லது தொழில் புரியவோ அனுமதிக்கப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு எக்ஸ்பிரஸ் பேர்ல் என்ற சரக்கு கப்பல் தீப்பிடித்து கொழும்புக்கு அருகே மூழ்கியது. இதனால் பிளாஸ்டிக் துகள்கள் சிதறி இலங்கையில் மிக மோசமான கடல் மாசுபாடு ஏற்பட்டது. இதனையடுத்து எக்ஸ்பிரஸ் பீடர்ஸ் நிறுவனம் ஏற்கனவே சுத்தம் செய்வதற்கும் கடற்தொழிலாளர்களுக்கு உதவுவதற்கும் $150 மில்லியன் அதிகமாக செலுத்தியுள்ளது. இலங்கை உட்பட பிற நாடுகளில் உள்ள துறைமுகங்கள் கசிந்த கொள்கலனை அகற்ற அனுமதித்திருந்தால் தீ விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்று நிறுவனம் கூறுகிறது. உள்ளூர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் அவர்கள் பொறுப்பேற்கவில்லை என்றும் அது கூறுகிறது. மிகப்பெரிய $1 பில்லியன் கட்டணம் உலகளாவிய வர்த்தகத்தை பாதிக்கும் எனவும் இலங்கைக்கான கப்பல் செலவுகளை அதிகரிக்கும் என்றும் எக்ஸ்பிரஸ் பீடர்ஸ் எச்சரிக்கிறது.
தமிழ் அரசியல் கைதிகளை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்தவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மகியாவில் உள்ள அவரது இல்லத்தில் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளதாக அவரது குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். அதற்கமைய நாளை மறுதினம் மாலை 5 மணிக்கு கண்டியில் உள்ள நிட்டவெல குடும்ப மயானத்தில் லொகான் ரத்வத்தவின் இறுதிக்கிரியைகள் இடம்பெறவுள்ளன. கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த அவர் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் நேற்றைய தினம் தனது 57வது வயதில் காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசன் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரின் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இல கணேசன் கடந்த 8ஆம் தேதி சென்னையில் உள்ள தனது வீட்டில் மயங்கி விழுந்தார். இதில் அவருக்கு பலத்த காயம் ஏற்படவே தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று மாலை சிகிச்சை பலனின்றி இல கணேசன் உயிரிழந்தார். தற்போது தி.நகர் வெங்கட் நாராயணா சாலையில் உள்ள அவரது வீட்டில் உடல் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ளது. பாஜக பிரமுகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் அங்கு குழுமியுள்ளனர். இந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று இல கணேசன் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். ஆளுநர் இல கணேசனின் மறைவுக்கு தேசத்துக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும் என ஆளுநர் ரவி இரங்கல் வெளியிட்டுள்ளார். அவரை இழந்து வாழும் குடும்பத்தினர், ஆதரவாளர்கள் மற்றும் நாகாலாந்து மக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மாகாணத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை நேருக்கு நேர் சந்தித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு அலாஸ்காவில் உள்ள எல்ம்ஹர்ஸ்ட் ரிச்சர்ட்சன் ராணுவ தளத்தில் நடைபெற்றது. பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அலாஸ்கா வந்தடைந்த ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அன்புடன் வரவேற்றார். மேலும் 6 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் பேச்சுவார்த்தை நடைபெறும் எல்ம்ஹர்ஸ்ட் ரிச்சர்ட்சன் ராணுவ தளத்துக்கு ஒரே வாகனத்தில் புறப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ராணுவ தளம் அமெரிக்காவிற்கு சொந்தமானது. மேலும் அமெரிக்க ரகசிய சேவை மற்றும் ரஷ்ய பாதுகாப்பு படைகள் கூட்டாக ட்ரம்ப் மற்றும் புடின் சந்திப்புக்கு சிறந்த பாதுகாப்பை வழங்கியுள்ளன. வான்வழி தடை செய்யப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நகரம் முழுவதும் போலீஸ் சோதனை சாவடிகள் மற்றும் சிறப்பு தேடல் நடவடிக்கைகளும் செயல்பாட்டில் உள்ளன. அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிபர்களுக்கு இடையே ஒரு சுற்று நேரடி பேச்சுவார்த்தை 16ஆம் திகதி சனிக்கிழமை உள்ளூர் நேரப்படி அதிகாலை 1:15 மணியளவில் நடைபெற்றது. மேலும் இரு நாடுகளின் பிரதிநிதிகளுடன் மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதியை பெறுவது சாத்தியமற்றது, உண்மையை அரசு ஏற்க வேண்டும் என்கிறார் சாலிய பீரிஸ். மன்னாரில் காணிகளை மீண்டும் வழங்க திட்டம், Sri Lanka எரிசக்தி அமைச்சர் தெரிவிப்பு. சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் ஊழல், பெரும்பாலான கைதிகள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விவகாரம், உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பு. நாகாலாந்து மாநில ஆளுநர் உயிரிழப்பு, அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல். அமெரிக்க ரஷ்ய நாட்டு தலைவர்கள் சந்திப்பு, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் நடவடிக்கை.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.